Hello friends, welcome to Food Mom Kitchen. இன்றைக்கி நம்ம நைட்டு டிஃப் எங்களுக்கு வீட்டில் டின்னருக்கு பாஸ்தா தாங்க. இதை வந்து நம்ம கொதிக்கிற தண்ணியில் பாயில் பண்ணிவிட்டு எண்ணெய் போட்டு குலுக்கி உதிரி உதிரியாக அப்படி வச்சுருக்கோம். இதுக்கு தேவையான கா இன்க்ரீடியன்ஸ் பாருங்கள். இதுக்கு வந்து வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம். கோஸு, அடுத்தது குடமிளகா, கேரட், பீன்ஸ் எல்லாமே ஒரு நூறு நூறு கிராம் துருவி வச்சுருக்கோம் காயை ஆட் பண்ணுறதுக்கு. இதுக்கு வந்து பாஸ்தா மசாலா வாங்கி வச்சுருக்கோம். இது நல்லா ஃப்ளேவர் கொடுக்கறதுக்கு பாஸ்தா மசாலா. இன்னும் தேவையானா நம்ம பெப்பர் போட்டுக்கலாம், பெப்பரும் இதில் இருக்குது. இன்னும் இதில் ஆட் பண்ண வேண்டிய சாஸஸ் பார்த்திங்கன்னா சோயா சாஸ், சில்லி சாஸ், வேணுன்னா டொமேட்டோ சாஸ் கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இல்லை தொட்டுக்கிட்டு சாப்பிடலாம், சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். இவ்வளோதாங்க தேவை. தேவையான அளவு உப்பு சேர்க்கணும், அவ்வளோதான். வாங்க நம்ம பாஸ்தா செய்முறை பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த க வெங்காயம் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஆயில் விட்டுட்டு வெங்காயம் போட்டுக்கிட்டோம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். எப்பயுமே இட்லி தோசைன்னு போர் அடிச்சு போயிடுது இல்லைங்களா? அதனால் குழந்தைங்களுக்காக பாஸ்தா வந்து குழந்தைங்க ரொம்ப விரும்புகிறாங்க. அதனால் பாஸ்தா செய்யலான்ட்டு இன்னைக்கு அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வெங்காயம் ஓரளவு வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம காய்கறி எல்லாம் கொஞ்சம் போட்டு வதக்கிப்போம். இதில் கொஞ்சம் சால்ட்டு போட்டோம்னா சீக்கிரம் வதங்கிடும்ல, அதனால் நம்ம வெங்காயத்தில் கொஞ்சம் சால்ட்டு போட்டு வதக்கலாம். நெக்ஸ்ட்டு பீன்ஸ், நெக்ஸ்ட்டு கேரட். பாருங்கள் கலர்ஃபுல்லாக இருக்குது பார்க்கறதுக்கு. இதெல்லாம் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும்ல, அதனால் நம்ம வதக்கி வச்சுக்கிறது நல்லது. கொஞ்சம் வதக்கணும். காய்கறி வதங்கிட்டா சீக்கிரம் முடிஞ்சு போயிடும். அதனால் நம்ம காய்கறியை வதக்கிடலாம். பாருங்கள், அரைவேக்காடாக நல்லா வெந்துருச்சு. நம்ம இப்போ நெக்ஸ்ட்டு கோஸ் போட்டுக்கலாங்க.
குடமிளகா குயிக்காக வெந்துடும். ஆஃப் பாயிலாக குக் ஆனாலே போதும். அதனால் குடமிளகா லாஸ்ட்டில் போட்டுக்கலாம். நம்ம கோஸு, பீன்ஸு, கேரட்டு இதுதான் கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகணும். அதனால் கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். இப்போ பாருங்கள், காய்கறி ஓரளவு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து குடமிளகா போட்டுக்கலாம். எவ்வளோ க்ரீனிஷாக பார்க்கவே எம்மியாக இருக்குது பார்த்தீங்களா, கலர்ஃபுல்லாக. நம்ம இப்போ குடமிளகாயும் போட்டுட்டோம். இப்போ காய்கறிக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அதில் நல்லா மிக்ஸ் ஆகும், டேஸ்டியாக இருக்கும். இதில் கொஞ்சம் தண்ணி தெளித்து நம்ம இப்படி வேக விட்டுடலாம். ஏன்னா இது டக்குன்னு ஃபினிஷ் ஆகிடும். காய்கறி வந்துருச்சுன்னா அவ்வளோதான். முக்கியமாக நம்ம பாஸ்தாலாம் போட்டு சாஸ்லாம் போட்டு பரட்டிட்டோம்னா குயிக்காக ரெடி ஆகிடும். அதனால் காய் மட்டும்தான் கொஞ்சம் வேகணும் இதில். இதை இதை அந்த இது வைக்குமே. இப்போ நல்லா வதங்கி குக் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த பாஸ்தா அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பவுட்ராக இருக்குது. இந்த பவுட்ரு நம்ம ஒரு பேக்கெட் ஆட் பண்ணிக்கலாம். பாஸ்தா மசாலா ஒரு பேக்கெட் ஆட் பண்ணிட்டோம். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா பாஸ்தாவை போட்டுட்டு மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால் இப்பயே நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம் நல்லா. நெக்ஸ்ட்டு சோயா சாஸ் ஊற்றிக்கிறோம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் ஊற்றிக்கலாம். அடுத்தது சில்லி சாஸ், அதுவும் அதே மாதிரி ரெண்டு ஸ்பூன். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நம்ம எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம பாஸ்தா போட்டுடலாங்க. நம்ம வேக வச்சு வடிகட்டி வச்சுருக்கோம் பாருங்கள் பாஸ்தா. எல்லாத்தையும் அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு சால்ட்டு பார்த்துக்கிட்டு, சால்ட்டு காரம் எல்லாமே பார்த்துக்கிட்டு நம்ம அதில் ஆட் பண்ணலாம். பெப்பர் கூட ஆட் பண்ணலாம். இந்த பாஸ்தாலே அந்த பவுடர்லேயே வந்து நம்ம ஒரு கால்வாசி வச்சுருக்கோம். இதில் ஒரு கால்வாசி இருக்குது. பத்தலைன்னா நான் இதையும் ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு ஆஃப் கேஜி இருக்கும்.
கொஞ்சம் மேலே வந்து நான் பெப்பர் தூவி இருக்கேன், ஒரு அரை ஸ்பூன். நல்லா பரட்டி விட்டு கலந்து விட்டுட்டு டிஸ்பிளேயில் பார்க்கலாம். பாஸ்தா அருமையாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. நாங்கள் டிஸ்பிளேயில் நம்ம கொத்தமல்லி தூவி பரிமாறினா எம்மியான பாஸ்தா. வெஜ்ஜு சாப்பிட்றவங்க இப்படி வெஜ்ஜு சாப்பிட்றவங்க இப்படியே சாப்பிட்டுடலாம். நான்வெஜ் சாப்பிட்றவங்க ரெண்டு எக்கு வந்து எக் புர்ஜி மாதிரி பண்ணிவிட்டு மேலே தூவிட்டு பெப்பரும் உப்பும் மஞ்சத்தூளும் கலந்து எக் புர்ஜி பண்ணிவிட்டு மேலே ஆட் பண்ணிவிட்டு சாப்பிட்லாங்க. எம்மியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. இன்றைக்கி டின்னருக்கு எங்கள் வீட்டில் பாஸ்தா தான்.